இந்த பார்த்தீனியன்ற ஒரு செடி விஷச்செடி, களைச்செடின்னு நம்ம சொன்னாலும், ஆனாலும் இதில் ஒரு மிக முக்கியமான ஒரு வரப்பிரசாதமும் ஒன்று இருக்குது. அதை வந்து நம்ம விவசாயத்துக்கு எப்படி பயன்படுத்தலாம் தான் பார்க்கணும். இயற்கை விவசாயத்துக்கு போகணும், நேச்சுரல் ஃபார்மிங் போகணுன்ற ஒரு சொல்கிற ஒரு இந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு எங்கேருந்து தொழு உரம் கிடைக்கல, அதே சமயத்தில் உங்களுக்கு ஆர்கானிக்காக எந்த ஐட்டமும் நம்மளுக்கு கிடைக்கல, சீக்கிரமாகவும் மக்கிற சூழ்நிலையும் இல்லை. ஆனால் இது எல்லாத்தையும் சரி பண்ணுற அளவுக்கு இந்த பார்த்தீனியன்றது என்னென்னா மிக மிக அந்த இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஒரு குறுகிய காலத்தில் அது வந்து மக்கிற தன்மை ஆகிடும். அதே சமயத்தில் இன்னொன்று, இதை வந்து நம்ம உரமாக மாற்றணும்னா நீங்கள் எப்போ பண்ணணும்னா பூக்கிறதுக்கு முன்னாடி இதை வந்து உரமாக மாற்றலாம். அப்போ இதில் ஏன் உரமாக மாற்றணும்னா இதில் கால்சியம், மெக்னீசியம், தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ தொழு உரம் ஒரு டன்னு நீங்கள் போடுறீங்கன்னா இதில் அரை டன்னு போட்டாலே போதும். அதான் மூணு மடங்கு இதனுடைய சத்து அதிகம். அதில் ஒரு ஒரு மூணு டன்னு தொழு உரம் போடுற இடத்துல நீங்கள் ஒரு டன்னு இதை போடலாம். அப்போ மூணு மடங்கு சத்து வந்து அதிகமாக இருக்குது. அதேமாதிரி மண்புழு உரத்துக்கு ஈக்குவலான ஒரு சத்து இருக்குது. மண்புழு உரம் தொழு உரத்தை விட அதிக அளவுக்கு கால்சியமும் மெக்னீசியம் வந்து இருக்கிறதா ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிக்கிறாங்க. அப்போ நம்மளுடைய பயிருக்கு மிக முக்கியமானது கால்சியம், மெக்னீசியம், ஒரு நுண்ணூட்ட சத்து. இந்த நுண்ணூட்ட சத்து வேணும்னா நம்ம இதை வந்து உரமாக மாற்றி பண்ணலாம். இதுக்கு அருமையான தொழில்நுட்பம் அங்கங்கே இருக்கிற அந்த பார்த்தீனிய செடியை ஒரு சின்ன சின்ன ஒரு குழி நோண்டி அதை எல்லாத்தையும் பிடுங்கி பூ பூக்கிறதுக்கு முன்னாடி பண்ணணும். அந்த டெக்னாலஜியை நம்ம பயன்படுத்தணும்னா மிக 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 விரைவில் உங்களுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு தொழு உரத்தை நம்ம பார்க்கலாம். இது ஒரு விழிப்பாக இருக்கணும். விவசாயிகளை வந்து இதனால் வர பிரச்சனைகளை நம்ம சரி பண்ணோம்னா இது நிறைய அளவில் பூக்கிறதுக்கு முன்னாடி உரமாக மாற்றினா ஒரு காலகட்டத்தில் சுத்தமாக வந்து இல்லாதவே ஒரு சூழ்நிலையாக ஆகிடும். அதனால் விவசாயிகள் இந்த பார்த்தீனியத்தை பற்றி முழுமையாக விழிப்புணர்வு இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.